நாடு போக்குற போக்க பார்த்தா எங்க கொண்டு போய் நீ போட்டா போகுதோ எதுல ஒரே கலப்பழம்தான் டீய போட சொன்னா கலஞ்சி தண்ணி மாதிரி இருக்கு பசும்பால்ல போட்டானோ எரும மாடு பால்ல போட்டானே தெரியல கரெக்டா சொன்னீங்க தம்பி சார் யாரு இந்த ஏரியரை நான் பார்த்ததே இல்லையா புதுசா இருக்கு பக்கத்து ஊர் தான் தம்பி இந்த ஊர்ல உள்ள பையனுக்கு என் பொண்ண கட்டி போறோம் பையனை பத்தி விசாரிச்சுட்டு போறான்ட்டு வந்தேன் யாரு மகன் மகன் இந்த ஊர்ல எனக்கு தெரியாத பையனே இல்லையே மாயாண்டி மாயாண்டி தெரியுமா என்னைய விசாரிக்க என்ன தம்பி ஒரே இருக்கீங்க மகன் சொல்லா பையன் தன்னமான பையன் நீங்க நம்பி பொண்ண குடுக்கலாம் எந்த கெட்ட பழக்கமே கிடையாது எல்லாம் ஓகேதான் தம்பி வேலை எந்த வேலையா